வணக்கம் நண்பர்களே, K L lottery விளையாடும் நண்பர்களே, நீங்கள் நல்ல நேரம் பார்த்து டிக்கெட் போடுங்கள். உங்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம். இரண்டே கெஸ்ஸிங், அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு. அளவோடு விளையாடுங்கள், என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம். ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிரா நம்பர் முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு, ஆல்போர்டு ஒன்பது ஏழு, ஏபிசி எழுநூற்றி இருபத்தொம்போது ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு, ஏபிஏசி பிசி எழுபத்தொம்போது எழுபத்தி ரெண்டு, ஏசி பிசி ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தொம்போது. இதற்கடுத்து நாம் காண இருப்பது பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். குலுக்கல் நேரப்படி செவ்வாய் கிழமை சுக்கிர ஓரை ஓடிக்கொண்டிருக்கிறது. அதற்கேற்றாற்போல் பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். மேசராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் எட்டு மணி வரை, பகல் பன்னிரெண்டு மணி முதல் மூன்று மணி வரை. ரிஷபராசி நேயர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஏழு மணி முதல் பத்து மணி வரை, மதியம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. மிதுன ராசி நேயர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரை, பகல் பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. கடக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, பகல் பன்னிரெண்டு மணி முதல் இரண்டு மணி வரை. சிம்மராசி நேயர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் எட்டு மணி வரை, பகல் பன்னிரெண்டு மணி முதல் மூன்று மணி வரை. கன்னிராசி நேயர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரை, பகல் பதினோரு மணி முதல் பனிரெண்டு மணி வரை. துலாம் ராசி நேயர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரை, பகல் பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. விருச்சக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் எட்டு மணி வரை, பகல் பன்னிரெண்டு மணி முதல் மூன்று மணி வரை. தனுசு ராசி நேயர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் எட்டு மணி வரை, பகல் பன்னிரெண்டு மணி முதல் மூன்று மணி வரை. மகர ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரை, பகல் பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. கும்பராசி நேயர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரை, பகல் பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. மீன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, பகல் பன்னிரெண்டு மணி முதல் இரண்டு மணி வரை. அன்பர்களே, அவரவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள உரிய நல்ல நேரத்தை யார் ஒருவர் தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் கடைபிடிக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் நூறு சதவீத பரிசு நிச்சயம். ஒரு மண்டலம் என்பது நாற்பத்தி எட்டு நாட்கள். அந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் என்பது இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், பனிரெண்டு ராசிகள், ஒன்பது கிரகங்களாகும்.
இவைகளை நீங்கள் தொடர்ந்து கடைபிடித்து வந்தால் உங்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.